கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் அப்படிம்பாங்க. ஏன்னா இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரிஸ்க்கான வேலை. வீடு கட்டி பார்த்தாலும் நம்மளோட பொருளாதாரம் வந்து கரையும். எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறது நம்மளால் ஒரு சுமாராக கூட கணிக்க முடியாது. ஏன்னு வச்சு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நினைக்கிறத விட அதிகபட்சமாக வரும். அது வீடு கட்டினாலும் சரி, திருமணம் நடந்தாலும் சரி, இது ரெண்டுமே வந்து செலவு மட்டும் இல்லை, மன ரீதியாகவும் நிறையா வந்து பாதிக்கப்படுவோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து வீடு கட்டுறதே வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா மழை பெஞ்சால் தண்ணி வந்து மேலே வரும். வருங்க இந்த குளம் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த குளம். அது மாதிரி இந்த இடத்துக்கு வந்து இந்த வீடு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா சரியான வந்து வழி இல்லை, வண்டி உள்ளே வர மாதிரி வழி இல்லை, நடந்து தான் போகிற மாதிரி இருக்குது. அதிகபட்சம் வந்து ஒரு டூ வீலர் வந்து உள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த மாதிரி இந்த லெவல்லையும் வந்து இந்த நபர்கள் வந்து கருங்கல் தூக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம்ப்பா. ஆனால் ரொம்ப கஷ்டம். ஏன்னு வச்சு பார்த்தீங்கன்னா லேசான மழையும் பெஞ்சிருக்கு. அங்கே பாருங்கள், ஒரு கருங்கல்ல தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி வேலை பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில இடத்துல வந்து வழுக்கும். இந்த மாதிரி ரொம்ப இங்கே உள்ள வேலை செய்கிற தொழிலாளிகளுக்கும் கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாங்க. அங்கே பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சுற்றியும் குளம். இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து வீடு கட்டணும் அப்படின்னாக்கா மிகப்பெரிய அந்த பில்லரை வந்து ரொம்ப ஹைட்டாக வச்சு தான் கட்டணும். முக்கியமாக வந்து மாடி வீடு வந்து கட்டாயம் தேவை. ஏன்னா மழை காலங்களில் வந்து ஒரு வேளை தண்ணி ஏறிடுச்சு அப்படின்னா கீழே இருக்கிற பொருள்கள் வந்து அனைத்துமே வந்து சேதப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மாடி வீடு மேலே வந்து மாடி வச்சு கட்டுற மாதிரினா முக்கியமான பொருளெல்லாம் நம்ம தூக்கி வந்து மேலே வைக்கலாம் இல்லையா? அப்போது இது இந்த மாதிரி இடத்துக்கு மாடி வீடு ரொம்ப அவசியம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நண்பர் பாருங்கள், காலை டிஃபன் கொண்டு வந்துட்டார். அதிகபட்சம் அது என்ன உள்ளே இருக்குது அப்படிங்கிறது தெரியல, திறந்து பார்த்தா தான் தெரியும். வேலை பார்க்குறவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குளத்துல முக்கியமாக யாராக இருந்தாலும் வீடு கட்டும்போது ரொம்ப வந்து ஃபவுண்டேஷன் வந்து பில்லர் வந்து வச்சு கட்டுறது சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. தெரிந்த நபர்களுக்கு இல்லை, தெரியாத நபர்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப கவனமாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வேற ஒரு லோடு வந்து கல் வந்துருச்சு, டிப்பர் வழியாக தூக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி இடத்துல எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போது இந்த பிளேஸ் வந்து இந்த இடம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.